சண்டிகர் மாநகர மேயர் தேர்தல் ரிசல்ட் மாற்றம், சுப்ரீம் கோர்ட் சென்ற ஆம் ஆத்மி வெற்றி. அதாவது இது குறித்து நமது கடையர் தொலைக்காட்சியில் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சண்டிகர் மாநகராட்சி மேயர் தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றதாக தேர்தல் அதிகாரி வெளியிட்டுள்ள அறிவிப்பை சுப்ரீம் கோர்ட் ரத்து செய்திருக்கிறது. ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்து தில்லுமுள்ளு செய்த அதிகாரி மீது கோர்ட் அவமதிப்பு வழக்கு பதிவு செய்தது. நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட். அதாவது பஞ்சாப் மற்றும் ஹரியானாவின் பொது தலைவர் சண்டிகர் அதன் மாநகராட்சிக்கு மேயர் தேர்தல் நடத்தும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியின் வேட்பாளருக்கு 20 ஓட்டுகளும் பாஜக வேட்பாளர்களுக்கு 16 ஓட்டுகளும் பதிவாகியிருந்தது. ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு பதிவான 8 ஓட்டுகள் செல்லாது என கூறிய தேர்தல் அதிகாரி பாஜக வெற்றி பெற்றதாக அறிவித்தார். உடனடியாக பதவியேற்ற பாஜகவின் மனோஜ்குமார் சோன்கர் துணை மேயருக்கான தேர்தலையும் அவரே நடத்தி தன் கட்சியினரே அதிலும் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இது அப்பட்டமான தேர்தல் மோசடி என ஆம் ஆத்மி குமுறியது. ஐகோர்ட்டில் வழக்கு போட்டது. அதிகாரி தில்லுமுள்ளு செய்யும் வீடியோவை ஆதாரமாக சமர்ப்பித்தது. மேயர் தேர்தலுக்கு முடிவுக்கு உடனே தடை விதிக்க கோரியது ஹைகோர்ட்டு. 3 வாரத்துக்கு பிறகே விசாரிக்கப் போவதாக சொன்னது. எனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன ஆம் ஆத்மி தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. தேர்தல் அதிகாரியை ஆஜராக உத்தரவிட்டு அவரிடம் விசாரித்தார்கள். தலைமை நீதிபதி ஆம் ஆத்மி காங்கிரஸ் கவுன்சிலர்கள் போட்ட ஓட்டுக்கள் சீட்டுக்கள் மீது எக்ஸ் குறியீட்டை அதிகாரி ஒப்புக்கொண்டார். அவருக்கு கடும் கண்டனம் தெரிவித்த தலைமை நீதிபதி புனிதமான தேர்தலை பணியில் தில்லுமுள்ளு செய்வதை அனுமதிக்க முடியாது என உறுதியாக தெரிவித்து விட்டார். பதிவான ஓட்டுச்சீட்டுகளையும் ஓட்டு எண்ணிக்கையும் வீடியோவையும் தாக்கல் செய்ய கோரி கோர்ட் உத்தரவிட்டது. அவற்றை ஆய்வு செய்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு, ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளருக்கு பதிவான 8 ஓட்டுகள் மீது வேண்டுமென்றே தப்பு குறி போட்டு அதை செல்லாத ஓட்டுகளாக தேர்தல் அதிகாரி அனில் மாசி மாற்றியுள்ளது தெளிவாக தெரிகிறது. எதிர்க்கட்சியினர் சேதப்படுத்திய ஓட்டு சீட்டுகளை அடையாளம் காண்பதற்காக அதில் தப்பு குறி போட்டதாக அதிகாரி சொன்னது பொய் என்பது நிரூபணமாகி உள்ளது. எனவே அந்த 8 ஓட்டுகளும் செல்லும் என அறிவிக்கப்படுகிறது. இதனால் பாஜக வேட்பாளர் மனோஜ்குமார் சோன்கர் வெற்றி பெற்றதாக அதிகாரி வெளியிட்டுள்ள அறிவிப்பு செல்லாது. 8 ஓட்டுகளும் ஆம் ஆத்மி வேட்பாளர் குலுப்தீப் குமாருக்கு பதிவாகியுள்ளது. எனவே அவர்தான் மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றார். ஓட்டு எண்ணிக்கையில் முறைகேடு செய்ததோடு மட்டுமல்லாமல் இந்த கோர்ட்டிலும் பொய்யான வாக்குமூலத்தை தேர்தல் அதிகாரி அளித்திருக்கிறார். இதற்காக அவர் மீது கோர்ட் அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட் அதை விசாரித்து முடிவு செய்ய வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவிருக்கிறார்கள். மனோஜ்குமார் சோன்கர் மேயர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதால் மறுதேர்தல் நடத்த பாரதிய ஜனதா தரப்பில் அனுமதி கோரப்பட்டது. நீதிபதிகள் ஏற்கவில்லை. தேர்தலில் முறைகேடு மட்டுமின்றி அதன் பின்னர் குதிரை பேரமும் நடந்திருக்கிறது. ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் 3 பேர் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் விரும்புவதைப் போல மறுதேர்தல் நடத்த முடியாது. அதிகாரி முறைகேடு செய்தாரே தவிர தேர்தல் முறையாகவே நடந்திருக்கிறது என்றார். தேர்தல் வழக்கில் ஓட்டுப்பெட்டியை கொண்டு வர உத்தரவிட்டு கோர்ட்டிலேயே ஓட்டுக்களை எண்ணி முடிவை அறிவித்த நிகழ்வு சுப்ரீம் கோர்ட் வளாகத்திலே இதுவே முதல் முறையாக இருக்கிறது. சண்டிகர் மேயர் தேர்தல் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பானது நீதிக்கும் இம்மண்ணின் சட்டத்துக்குமான ஒளிவிளக்காக அமைந்திருக்கிறது. அரசியல் சட்டப்பிரிவு 142 கீழ் தனக்குள்ள அரிதினும் அரிதான அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ள உச்சநீதிமன்றம் நியாயத்தை நிலைநாட்டி உள்ளதுடன் தேர்தல் அதிகாரியின் தில்லுமுள்ளு செயலையும் உறுதியாக நிராகரித்துள்ளது. விரைவில் லோக்சபா தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் நேர்மைக்கும் மக்களாட்சி தத்துவத்துக்குமான இந்த வெற்றி இந்திய ஜனநாயகத்தின் வலுவான செய்தியை எடுத்துரைக்கும் பாஜகவின் தகிடத்தக்கங்களுக்கு தக்க எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறது. இது குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் என்ன கூறியிருக்கிறார் என்பது பற்றி பார்த்தார். சுப்ரீம் கோர்ட் தலையிட்டதால் மோசடி அம்பலமானது. எனவே தான் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களும் பதிவாகும் ஓட்டுகளை VVPAT எனப்படும் ஓட்டு ஒப்புகைச் சீட்டு இயந்திரத்தின் வாயிலாக முழுமையாக எண்ண வேண்டும். தேர்தல் கமிஷன் 4 மாதமாக சொல்லி வருகிறோம். எங்களை சந்திக்க நேரம் ஒதுக்கவே கமிஷனால் இயலவில்லை. இனியாவது தேர்தல் கமிஷன் விரைவாக செயல்படும் என நம்புகிறோம் என்று வேணுகோபால் அவர்கள் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.